Welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கந்தூரி குழம்பு. இந்த கந்தூரி குழம்பு செய்கிறதுக்காக கடாய் அடுப்பில் வச்சு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடான உடனே ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சு வர்ற போது ஒரு இருபது பக்கம் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருந்தது சேர்த்துக்கலாம். இதோட பச்சை மிளகாய் நாலு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடுவோம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம். இது எல்லாமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லேசாக நல்லா சூடு வந்த உடனே அந்த ஈரப்பதம் போனதும் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயம் போட்டு இப்போ நம்ம ரெண்டு தக்காளியை சேர்த்துக்குவோம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கூடவே மல்லி இலை கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்குவோம். இந்த தக்காளி, மல்லி இலை, வெங்காயம் எல்லாம் சேர்த்து கிளறி வணக்கும் போது நல்ல வாசனையாக இருக்குது. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கூடவே இதுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒன்றரை ஸ்பூன் பக்கம் மல்லித்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வர விட்டுருவோம். மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாம். இந்த மாதிரி தண்ணி கொதித்து வரும்போது ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணது, கால் கிலோ கத்திரிக்காய் கட் பண்ணதை சேர்த்துக்குவோம். இப்போ நாம் இன்னும் இதோடு சேர்த்து வேறு கேரட்டு, பீன்ஸு, எந்த காய்கறி வேணாலும் இதோடு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். சேனக்கிழங்கு, எந்த காய்கறி போட்டாலும் நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. பாருங்கள், கொதிச்சிடுச்சு. இப்போ அரை கிலோ மட்டன் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுன்னா மட்டன் ஏற்கனவே வெந்துடுச்சு, காய் இப்போ கூடவே நல்லா வெந்துடும். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது கூட ஒரு எலுமிச்சை பழத்தில் பாதி அளவு புளி கரைச்சி வச்சுருந்தது, அதையும் சேர்த்து அரை மூடி தேங்காயும் சேர்த்து கொதிக்க விட்டுருவோம். இப்போ சூப்பராக குழம்பு சீக்கிரமே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அடுத்த வீடியோ பார்க்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இது இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாமே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டோம். இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். Thank you.